السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு மாணவர்களே, மாணவியர்களே, பெற்றோர்களே, அல்லாஹு தாலா தாங்கள் அனைவருக்கும் அருள் செய்வானாக. பாரக்கல்லா ஃபீக்கும். இன்றைய வகுப்பில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியான குர்ஆனில் இடம்பெறக்கூடிய செய்திகளில் சூரத்து ஹூதில் இடம்பெறக்கூடிய இருபத்தி ஐந்தாவது வசனம் முதல் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தாலா சூரத்து ஹூதில் இருபத்தி ஐந்தாவது வசனம் முதல் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியான செய்திகளை கூறுகிறான். அல்லாஹ் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை இவ்வாறு ஆரம்பிக்கின்றான். வலகத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திட்டவட்டமாக அவர்களின் சமூக மக்களிடத்திலே நாம் தூதராக அனுப்பி வைத்தோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மக்களிடம் மூன்று செய்திகளை முக்கியமாக கூறினார்கள். அதில் ஒன்றாவது, இன்னி லக்கும் நதீரும் முபீன், நிச்சயமாக நான் உங்களுக்கு தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவராக இருக்கின்றேன். நதீர் என்றால் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர். தவறு செய்யாதீர்கள், அல்லாஹுவை வணங்குங்கள் என்று எச்சரிக்கை செய்வது. அல்லாஹுவை வணங்கவில்லை என்றால் தண்டனை உங்களுக்கு வந்துவிடும், நன்மை செய்தால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்வது நன்மாராயம் சொல்லக்கூடிய நிலை. நதீர்னு சொன்னா எச்சரிக்கை செய்யக்கூடிய மனிதர், சரிங்களா? இது செய்யாதீங்க, இது செஞ்சா இந்த தவறை செய்தால் உங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் என்று எச்சரிக்கை செய்யறாங்களா இல்லையா? அவங்களுக்கு பெயர் என்ன? நதீர். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு சிலை வணக்கம் புரிவதால் ஏற்படும் பாதிப்பை கூறி எச்சரிக்கை செய்தார்கள். அதை தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இவ்வாறு கூறினார்கள், இன்னி லக்கும் நதீர் முபீன், நிச்சயமாக நான் உங்களுக்கு தெளிவாக எச்சரிக்கை செய்யக்கூடியவனாக இருக்கின்றேன்.
அல்லா தஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர நீங்கள் வேறு யாரையும் வணங்காதீர்கள். எல்லா இறை தூதர்களும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் வந்த எல்லா இறை தூதர்களும் சொன்ன செய்தி அல்லா தஅபுது இல்லல்லாஹ். சொல்லுங்க, அல்லா தஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்காதீர்கள். மூன்றாவது செய்தியாக சொன்னார்கள், இன்னி அஹாஃப அலைக்கும் அஸாப யௌமின் அலீம், நிச்சயமாக நான் உங்கள் மீது வலி தரக்கூடிய வேதனை தரக்கூடிய நாளின் தண்டனையை பயப்படுகிறேன். நீங்க இப்படியே சிலை வணக்கத்தில் இருப்பீர்களேயானால், அல்லாஹுக்கு இணையாக சிலைகளை நல்லவர்களை கடவுளாக ஆக்கி வணங்கி கொண்டு வருவீர்களேயானால் வழி தரக்கூடிய நாளின் தண்டனை உங்களுக்கு ஏற்பட்டுவிடும் என்பதை நான் பயப்படுகிறேன் என்பதாக முக்கியமான இந்த மூன்று செய்திகளை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மக்களிடத்திலே கூறினார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த அழைப்பிற்கு அந்த சமூகத்தில் வாழ்ந்த தலைவர்கள் பின்வரக்கூடிய பதில்களை கூறினார்கள். என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் கூறுகிறான், ஃபகால அல்-மலஉ அல்லதீன கஃபரூ மின் கௌமிஹி. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்களில் வாழ்ந்து வந்த இறை நிராகரிப்பாளர்களில் இறை நிராகரிப்பாளர்களான தலைவர்கள் கூறினார்கள். அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடிய சிலைகளை வணங்கக்கூடிய அந்த தலைவர்கள் கூறினார்கள். மல என்றா என்ன அர்த்தம்? முக்கியஸ்தர்கள், தலைவர்கள் என்ற அர்த்தமாகும். என்ன சொன்னார்கள்? மா நராக இல்லா பஷரம் மிஸ்லனா. நூஹே, உங்களை நாங்கள் எங்களை போன்ற மனிதராகவே தவிர வேறு ஒருவராக நாங்கள் பார்க்கவில்லை. அதாவது எங்களை போன்ற ஒரு மனிதராகத்தான் உங்களை பார்க்கிறோம். இறை தூதராக இருந்தால் வேற மாதிரி இல்லவா இருக்க வேண்டும். எங்களை போன்ற ஒரு மனிதராகத்தான் நீங்கள் என்ன செய்கிறீர்கள், இருக்கிறீர்கள். வமா நராக, மேலும் நாங்கள் காணவில்லை, மேலும் நாங்கள் உம்மை காணவில்லை. இத்தபஅக, உங்களை பின்பற்றுகிறார்கள். நூஹே, உம்மை பின்பற்றுகிறார்கள். இல்ல அல்லதீனஹும் அராதிலுனா, எங்களில் மிக இழிவானவர்களாக, ஏழைகளாக, இழிவானவர்களாக இருக்கக்கூடிய மக்கள் தான் உங்களை என்ன செய்கிறார்கள், பின்பற்றுகிறார்கள். பாதிய ரஇ, ரொம்ப குறைவாக சிந்திக்கக்கூடிய, ரொம்ப ஆழமாக சிந்திக்காமல் குறைவாக சிந்திக்கக்கூடிய இழிவான மக்கள் தான் உம்மை என்ன செய்கிறார்கள், பின்பற்றுகிறார்கள். இந்த நிலையில தான் உம்மை நாங்கள் பார்க்கிறோம். வமா நரா லக்கும் அலைனா மின் ஃபத்ல், எங்களிடத்தில் எந்த ஒரு சிறப்பும் உங்களுக்கு இல்லாமல் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கூறினார்கள். மேலும் பல் மாறாக நதுன்னுக்கும் காதிபீன், நூஹே உங்களை பொய்யர்களாக நாங்கள் எண்ணுகிறோம் என்பதாக அந்த முக்கியஸ்தர்கள் கூறினார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தியெல்லாம் பொய்ப்பிக்கக்கூடியவர்களாக அந்த தலைவர்கள் இருந்தார்கள். பாருங்க, ஒரு நன்மையின் பக்கமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களை என்ன செய்யறாங்க, அழைக்கிறாங்க. அப்படி அழைக்கும் போது அவர்களுடைய அழைப்பிற்கு தடை செய்யும் விதமாக, மறுப்பு தெரிவிக்கும் விதமாக என்ன செய்யறாங்க முக்கியஸ்தர்கள்லாம் நூஹ் நபியை வந்து அவங்கள டேமேஜ் பண்ற மாதிரி நீங்க பொய்யராகத்தான் இருக்கிறீர்கள் என்றவாறு அந்த மக்கள் சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகான முறையில் அந்த மக்களுக்கு பதில் கொடுக்குறாங்க, பொறுமையுடன் பதில் கொடுக்குறாங்க. இது மிக முக்கியமானது. எப்படி சொல்றாங்க? ஆல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மக்களை பார்த்து கூறினார்கள், யா கௌம், என்னுடைய மக்களே, அரஐத்தும், கவனித்து பாருங்கள், இன் குன்து அலா பையினத்தி மிர் ரப்பி, நான் என்னுடைய இறைவனின் என்னுடைய இறைவனிடமிருந்து வந்துள்ள தெளிவான ஆதாரத்தில், தெளிவான விஷயத்தில் தான் நான் இருக்கிறேன். வஆதானி ரஹ்மத்தன் மின் இன்திஹி, வஆதானி என் இறைவன் எனக்கு கொடுத்துள்ளான், ரஹ்மத்தன் அருளை கொடுத்திருக்கின்றான், மின் இன்திஹி அவன் புறத்திலிருந்து, ஃபஉம்மியத் அலைக்கும் உங்களுக்கு அது மறைக்கப்பட்டிருக்கிறது, அனுல்சிமுகு அனுல்சிமுகுமூஹா வஅன்தும் லஹா காரிஹூன், அதை நீங்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கும் நிலையில் அதில் உங்களை நான் நிர்பந்திக்கக்கூடியவராக, உம்மை நாம் உங்களை நாம் நிர்பந்திக்கக்கூடியவர்களாக, அவசியப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களிடத்திலே அழகான முறையிலே பதில் சொன்னார்கள். அதாவது நூஹ் நபியை பார்த்து என்ன சொல்றாங்க? உங்களை பொய்யராக நாங்கள் பார்க்கிறோம், உங்களை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லாம் யாராக இருக்கிறாங்க? ரொம்ப இழிவான மக்கள் தான் உங்களை பின்பற்றுறாங்க. பெரிய பெரிய செல்வந்தர்கள், பெரிய பெரிய மக்கள்லாம் உங்களை என்ன செய்யல, பின்பற்றல. ரொம்ப இழிவான மக்கள், ஆழ்ந்து சிந்திக்காத மக்கள் தான் உங்களை பின்பற்றுறாங்க.
அதே போல எங்களை போல சாதாரண மனிதராகத்தான் உண்மை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி இருக்கும்போது உங்களை நாங்கள் எப்படி நம்பிக்கை கொள்ள முடியும்? நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் பொய்யான செய்தியாகத்தான் நாங்கள் எண்ணுகிறோம் என்பதாக அந்த மக்கள் சொன்னபோது அதற்கு அழகான முறையில கொடுத்த பதில்தான் இது. என்னுடைய இறைவனின் தெளிவான ஆதாரத்தில் நான் இருக்கின்றேன். என் இறைவன் எனக்கு எதை கொடுத்திருக்கின்றான்? அவன் புறத்திலிருந்து ரஹ்மா, அருளை கொடுத்திருக்கின்றான் என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் கூறினார்கள். மேலும் சொன்னார்கள், யா கௌம், என்னுடைய கூட்டத்தாரே, என்னுடைய மக்களே, லா அஸ்அலுக்கும் அலைஹி மாலா, இந்த அழைப்பு பணிக்காக வேண்டி, நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடிய இந்த அழைப்பு பணிக்காக வேண்டி உங்களிடத்தில் நான் எந்த ஒரு செல்வத்தையும் கேட்க மாட்டேன், எந்த ஒரு செல்வத்தையும் நான் கேட்கவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருந்த நல்லவர்களை அல்லாஹுக்கு இணையாக வணங்கி கொண்டிருந்த மக்களை அல்லாஹுவை வணங்குமாறு அழைத்த அந்த அழைப்பிற்காக அந்த மக்களிடத்தில் எதை கேட்கவில்லை? எந்த ஒரு செல்வத்தையும் எந்த ஒரு எந்த ஒரு பணத்தையும் கேட்கவில்லை. இன் அஜ்ரிய இல்லா அலல்லாஹ், என்னுடைய கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. இன் அஜ்ரிய, என்னுடைய கூலி கிடையாது, எனக்கான கூலி இல்லை, இல்லா அலல்லாஹ், அல்லாஹ்விடமே தவிர. உங்கள்கிட்ட நான் எந்த ஒரு கூலியோ எந்த ஒரு செல்வத்தையோ எதையுமே நான் கேட்கவில்லை, நான் கேட்க மாட்டேன். மாறாக எனக்கான கூலி யாரிடத்துல இருக்கிறது? அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த இழிவான மக்களாக நீங்கள் சொல்லக்கூடிய நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய ஏழையான இந்த மக்களை நான் விரட்டக்கூடியவனாகவும் இல்லை. ஏன்னா செல்வந்தர்கள்லாம் சொன்னாங்க, இந்த ஏழையான மக்களை எல்லாம் நூஹை நீங்க என்ன செஞ்சிருங்க, விரட்டி விடுங்கள், இந்த ரொம்ப இழிவாக காணப்படக்கூடிய மக்களை விரட்டி விடுங்கள் என்பதாக அந்த முக்கியஸ்தர்கள் சொன்ன போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வமா அன பிதாரிதில்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்ட மக்களை நான் விரட்டக்கூடியவனாகவும் இல்லை, நம்பிக்கை கொண்ட மக்களை நான் விரட்டக்கூடியவனாகவும் இல்லை. இன்னஹும் முலாகு ரப்பிஹிம், நிச்சயமாக அவர்கள் அவர்களின் இறைவனை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வலாகின்னி, என்றாலும் நான் அராக்கும் கௌமன் தஜ்ஹலூன், உங்களை அறியாத மக்களாக நான் பார்க்கிறேன், விளங்கிக் கொள்ளாத அறியாத மக்களாக நான் பார்க்கிறேன் என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள். மேலும் கூறினார்கள், வயா கௌம், என்னுடைய மக்களே, என்னுடைய மக்களே, மை யன்சுருனி மினல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து எனக்கு உதவி செய்பவர் யார்? இன் தரத்துஹும், அந்த ஈமான் கொண்ட பலவீனமான மக்களை விரட்டி விடுமாறு நீங்கள் கூறுகிறீர்கள். அவர்களை விரட்டிவிட்டால் அல்லாஹ்விடமிருந்து எனக்கு தண்டனை வறுமையானால் அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து என்னை காப்பாற்றுபவர், எனக்கு பாதுகாப்பு, எனக்கு உதவி செய்பவர் யார்? மையன் சுருனி மினல்லாஹ், அல்லாஹின் புறத்திலிருந்து எனக்கு உதவி செய்பவர் யார்? இன் தரத்துஹும், அவர்களை நான் விரட்டி விட்டால், அந்த ஈமான் கொண்ட பலவீனமான மக்களை நான் விரட்டி விட்டால் அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு உதவி செய்பவர் யார்? அல்லாஹ்விடமிருந்து எனக்கு உதவி செய்பவர் யார்? அஃபலா ததக்கரூன், நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா என்பதாக கூறினார்கள். மேலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தியை பாருங்கள், மிக முக்கியமானது. இன்னைக்கு சில மக்கள் என்ன சில சில மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பாமர மக்களை ஏமாற்றக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. தனக்கு வந்து பெரிய பவர் இருப்பதாக காட்டிக்கொள்றாங்க. சில செல்வந்தர்கள் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை வைத்து ஏழையான மக்களை என்ன செய்யறாங்க, அடிமைப்படுத்தக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க, தொல்லை கொடுக்கக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. இப்படியான நிலையில் ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து அருளை பெற்ற இறை தூதராகவும் அதே சமயத்தில் மக்கள் மீது அக்கறை கொண்ட இறை தூதராகவும், என்னிடத்தில் எந்த ஒரு அதிகாரமோ என்னிடத்தில் மறைவான விஷயங்களின் அறிவோ கிடையாது என்பதாக அந்த மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொன்னார்கள். பாருங்கள் எப்படி எல்லாம் அவங்க சொன்னாங்க என்பதை பாருங்கள். வலா அகூலு லக்கும் இன்தி ஹஸாஇனுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய கருவூலங்கள் என்னிடத்திலே இருப்பதாக உங்களுக்கு நான் சொல்லவில்லை, உங்களிடத்திலே நான் சொல்லவில்லை அல்லது சொல்ல மாட்டேன். அல்லாஹுடைய கருவூலம் என்கிட்ட இருக்குது, நான் பெரிய செல்வந்தனாக இருக்கின்றேன் என்றெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லவில்லை. ஹஸாஇனுல்லாஹ், ஹஸாஇனுல்லாஹ்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வினுடைய கருவூலங்கள், சரிங்களா? அல்லாஹுடைய செல்வங்கள். வலா அஅலமுல் கைப், நான் மறைவான விஷயங்களையும் அறிய மாட்டேன். நாளை என்ன நடக்கும் என்ற மறைவான விஷயங்களை நான் அறிய மாட்டேன். புரிந்துங்களாமா? நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு சில மக்களை ஏமாற்றக்கூடிய சில மனிதர்கள் என்ன செய்றாங்கன்னா, உங்களுடைய ஃபியூச்சர் எனக்கு தெரியும், நான் ஒரு ஜோதிடர், உங்களுடைய கையை கை கையை பார்த்து உங்களுக்கு என்ன நடக்கும் அதெல்லாம் நான் சொல்வேன் என்றெல்லாம் ஏமாத்துறாங்க. அதெல்லாம் ஏமாற்று பேரொழிகள். ஒரு இறை தூதர் சொல்றாங்க, வலா அலமுல் கைப், நான் மறைவான விஷயங்களை அறிய மாட்டேன். வலா அகூலு இன்னி மலக், நான் ஒரு வானவர் என்பதாகவும் சொல்ல மாட்டேன். நான் வானவர் கிடையாது, நான் யார்? உங்களை போன்ற ஒரு மனிதர் தான். ஆனால் அல்லாஹ்விடமிருந்து அனுப்பப்பட்ட இறை தூதராக இருக்கின்றேன். அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்திருக்கின்றான்? ரஹ்மா, அருளை கொடுத்திருக்கின்றான். நான் தெளிவான ஆதாரத்தின் மீது இருக்கின்றேன். நீங்க சொல்லக்கூடிய நான் பொய்யன் என்பதாக நீங்கள் கூறுகிறீர்கள், நான் பொய் சொல்லக்கூடியவனாக இல்லை. தெளிவான ஆதாரத்தில், இறைவன் எனக்கு கொடுத்த தெளிவான ஆதாரத்தில் தெளிவில் இருக்கின்றேன், நேரான பாதையில் இருக்கின்றேன். நான் ஒரு வானவர் கிடையாது, மறைவான விஷயங்கள் எனக்கு தெரியாது. நான் எத்தி வைக்கக்கூடிய இந்த நல்ல அழைப்பிற்கு உங்களிடத்தில் எந்த ஒரு கூலியும் நான் கேட்கவில்லை, என்னுடைய கூலி அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். மேலும் சொன்னார்கள், வலா அகூலு லில்லதீன தஸ்தரி அயுனுக்கும், உங்களுடைய கண்கள் எவர்களை இழிவாக பார்க்கின்றதோ அத்தகைய மக்களுக்கு லன் யுஅ்தியஹுமுல்லாஹு கைரா, அத்தகைய ஈமான் கொண்ட அந்த மக்களுக்கு அல்லாஹ் நலவை கொடுக்கவே மாட்டான் என்று நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா செல்வந்தர்கள், சில செல்வந்தர்களுடைய உள்ளத்துல எப்படியான தவறான எண்ணம் இருக்கும்டா, அல்லாஹுடைய, அதாவது எனக்கு வந்து நான் வந்து பெரிய லக்கி மேன், ஏன்னா எனக்கு எல்லாமே இருக்குது, நிறைய செல்வம் கொடுக்கப்பட்டிருக்குது. அஹ் செல்வம் கொடுக்கப்படாத ஏழையான மக்களை பார்த்து இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே ஒரு லக்கியே கிடையாதுன்னு சொல்றதை பாக்குறோமா இல்லையா? இதே போலதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்த அந்த செல்வந்தர்கள், தலைவர்கள் சொன்னாங்க. இந்த ஏழையான மக்கள் தான் நூஹே உங்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஈமான் கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப இழிவான மக்களா இருக்கிறனால அவங்களுக்கு எந்த ஒரு நலவும் கிடைக்காது, நலவு இல்லை என்ற ஒரு தவறான கண்ணோட்டம் இருந்தது. அதை அந்த கண்ணோட்டத்தை தவறு என்று சுட்டி காட்டும் விதமாகத்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இங்கு சொல்லி காட்டுகிறார்கள். வலா அகூலு லில்லதீன தஸ்தரி அயுனுக்கும், உங்களுடைய கண்கள் எவர்களை இழிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறதோ அத்தகைய மக்களுக்கு லை யுஅ்தியஹுமுல்லாஹு ஹைரா, அல்லாஹ் அவர்களுக்கு நன்மையை கொடுக்கவே மாட்டான் என்று நான் சொல்ல மாட்டேன். அல்லாஹ் அவங்களுக்கு எதை கொடுப்பான்? நன்மை கொடுப்பான். ஏழையாக இருந்தாலும் செல்வந்தராக இருந்தாலும் அல்லாஹுக்கு கட்டுப்பட கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் எதை கொடுப்பான்? நன்மையை கொடுப்பான். அப்ப நூஹ் நபியை ஏற்றுக்கொண்ட பெரும்பாலான மக்கள் யாராக இருந்தாங்க?
ரொம்ப ஏழையான இழிவான பிற மக்கள், அதாவது செல்வந்தர்களுக்கிடத்துல இழிவாக காணப்படக்கூடிய மக்கள் தான் ஈமான் கொண்டிருந்தாங்க. அந்த மக்களுக்கு அல்லாஹ் நன்மையை கொடுக்கவே மாட்டான் என்று நான் சொல்ல மாட்டேன். அல்லாஹ் உங்களுக்கு எதை கொடுப்பான்? நன்மையை கொடுப்பான். அல்லாஹு அஅலமு பிமா ஃபீ அன்ஃபுஸிஹிம், அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடியதை அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கின்றான். இன்னி இதல் லமினல் ஸாலிமீன், ஈமான் கொண்ட இழிவான நிலையில் இருக்கக்கூடிய ஏழையான அந்த மக்களை நான் விரட்டிவிட்டால் நான் அப்போது அநியாயக்காரர்கள் ஒருவனாக ஆகிவிடுவேன். ஏன்னா ஏழையான மக்களை விரட்டி விடுமாறு அந்த செல்வந்தர்கள் சொன்னார்கள். அந்த ஏழையான மக்களை நான் விரட்டிவிட்டால் நான் யாராக ஆகிவிடுவேன்? அநியாயக்காரர்களில் உள்ளவனாக ஆகிவிடுவேன். அநியாயம் செய்யக்கூடிய மக்களில் ஒருவனாக நான் ஆகிவிடுவேன் என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு, அந்த தலைவர்களுக்கு பதில் கூறினார்கள். இவ்வாறு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் கூறிய போது அதற்கு அந்த மக்கள் சொன்னார்கள், காலு யா நூஹ், நூஹே, கத் ஜாதல்தனா ஃபஅக்ஸர்த ஜிதாலனா, திட்டமாக நம்மிடம் நீர் வாக்குவாதம் செய்து விட்டீர். நம்மிடம் எதை செய்து விட்டீர்? வாக்குவாதம் செய்து விட்டீர். ஃபஅக்ஸர்த ஜிதாலனா, நம்மிடத்திலே உம்முடைய வாக்குவாதம் அதிகமாக ஆகிவிட்டது. ரொம்ப அதிகமா வாக்குவாதம் பண்ணிட்டீங்க, ரொம்ப அதிகமா பேசுறீங்களே, சொல்றத பாக்குறோமா இல்லையா? ரொம்ப அதிகமா பேசுற மாதிரி தெரியுது. நல்ல விஷயங்களை சில மக்கள்கிட்ட எடுத்து சொல்லும் போது ரொம்ப நீங்க அட்வைஸ் பண்ற மாதிரி தெரியுதே என்று சொல்றதெல்லாம் பார்க்க பார்த்திருக்கீங்களா? அஹ் இதே போலவே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அந்த மக்கள் சொன்னாங்க, கத் ஜாதல்தனா ஃபஅக்ஸர்த ஜிதாலனா, நூஹே எங்களிடத்தில் நீர் அதிகமாக தர்க்கம் செய்து விட்டீர், அதிகமாக பேசிவிட்டீர். எனவே ஃபஅதினா பிமா தஇதுனா இன் குன்த மினஸ் ஸாதிகீன், நீர் உண்மையாளர்களில் இருப்பீரையானால், உண்மையாளர்களில் உள்ளவராக இருந்தால், ஃபஅதினா பிமா தஇதுனா, எங்களுக்கு நீ வாக்குறுதி கொடுக்கக்கூடிய அந்த தண்டனையை கொண்டு வாரும் என்பதாக சொன்னார்கள். ஈமான் கொள்வதற்கு பகரம் பகரமாக எதை கேட்டார்கள்? எதை எதற்கு அவசரப்பட்டார்கள்? தண்டனைக்கு அவசரப்பட்டார்கள். புரியுதுங்களா? அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஈமான் கொண்டு அல்லாஹ்வை வணங்குவது மிக இலகுவானது. ஆனால் அதை விட்டு விட்டு அந்த செல்வந்தர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அது மக்களில் அதிகமானவர்கள் எதை விரும்பினார்கள்? அல்லாஹுடைய தண்டனையை விரும்பினார்கள். சரிங்களாமா? ஆனா அல்லாஹு தாலா ஈமான் கொள்வதற்கான அவகாசங்களை கொடுத்திருந்தான்.
பல ஆண்டுகளாக, எத்தனை ஆண்டுகளாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு தாவா செய்தார்கள்? யாருக்கு தெரியும்? தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளாக தாவா செஞ்சாங்க. எவ்வளவு ஆண்டுகள் அவகாசம்! அவ்வளவு அவகாசம் கொடுத்த போதும் கொஞ்ச நபர்களை தவிர, அதுவும் அந்த மக்களிடத்தில் இழிவாக காணப்படக்கூடிய ஏழையான மக்கள் தான் ஈமான் கொண்டார்கள். அதிகமான மக்கள் என்ன செய்யவில்லை? ஈமான் கொள்ளவில்லை. மாறாக எதை கேட்டாங்க? தண்டனையை கேட்டார்கள். புரியுதுங்களா? அல்லாஹ் பாதுகாப்பானாக. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இவ்வாறு தண்டனையை கேட்ட அந்த மக்களிடத்திலே பொறுமையுடன் பதில் கூறினார்கள். அழகான முறையிலே பதில் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? கால், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்னமா யஅதீகும் பிஹில்லாஹ், அந்த தண்டனையை அல்லாஹ் கொண்டு வருவான், இன்ஷா அவன் நாடினால். நீங்க கேக்குறீங்க தண்டனையை கொண்டு வாரும் என்பதாக சொல்றீங்க, நீர் வாக்குறுதி அளிக்கக்கூடிய அந்த தண்டனையை கொண்டு வாரும் என்பதாக கேட்கிறீர்கள். ஆனால் அந்த தண்டனையை உடனே என்னால கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. தண்டனையை கொடுப்பவன் யார்? அல்லாஹ். இன்ஷா அல் இன்ஷா அவன் நாடினால், அவன் நாடும் போது அந்த தண்டனையை அல்லாஹ் கொண்டு வருவான். ஆனால் அல்லாஹுடைய தண்டனை வந்துவிடுமையானால் வமா அன்தும் பிமுஅ்ஜிஸீன், அந்த தண்டனையை விட்டும் நீங்கள் தப்பிக்கக்கூடியவர்களாக இல்லை. அல்லாஹ்வுடைய தண்டனை தண்டனை விட்டு யாரும் தப்பிக்க முடியுமா? அல்லாஹ் அவன் யாராக இருக்கின்றான்? அவன் அசீஸ், அனைவரை மிகைத்தவனாக இருக்கின்றான். வமா அன்தும் பிமுஅ்ஜிஸீன், நீங்கள் அந்த தண்டனையை விட்டும் தப்பிக்கக்கூடியவர்களாக இல்லை. மேலும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். ஆனால் அந்த உபதேசத்தை அவங்க என்ன செய்யல? ஏற்றுக்கொள்ளவில்லை. பாருங்க, அதை அழகா சொல்கிறார்கள். வலா யன்ஃபஉக்கும் நுஸ்ஹி இன் அரத்து அன் அன்ஸஹ லக்கும், உங்களுக்கு நான் உபதேசம் செய்ய நாடினாலும் என் உபதேசம் உங்களுக்கு பயனளிக்காது. நான் உபதேசம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இன் கான அல்லாஹு யுரீது ஐ யுக்வியக்கும், அல்லாஹு தஆலா உங்களை வழிகேட்டிலே விட என்ன செய்து விட்டான்? நாடி விட்டான். உங்களை வழிகேட்டிலே விட அல்லாஹ் நாடி விட்டான். எனவே என்னுடைய உபதேசம் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இல்லை என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள். எத்தனை வருஷமாக அவங்க அட்வைஸ் செய்தாங்க? தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளாக. அவசரப்பட்டாங்களோ கோவப்பட்டாங்களா? இல்ல, பொறுமையுடன் அவர்கள் தாவா செய்தார்கள். இதெல்லாம் நமக்கான ஒரு பாடம். பொறுமையுடன் எப்படியெல்லாம் அவங்க தாவா பண்ணாங்க என்பதை சூரா நூஹ்ல நாம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஹுவ ரப்புக்கும், அவன்தான் உங்களுடைய இறைவன். வ இலைஹி துர்ஜஊன், அவன் பக்கமே நீங்கள் திருப்பப்படுவீர்கள் என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இதன் பிறகு அந்த மக்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளாத போது, அல்லாஹ்வை வணங்குவதை மறுத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பிக்கை கொள்ளாத போது அல்லாஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவித்தார். கட்டளையும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறப்பித்தான். அது என்ன? வஊஹிய இலா நூஹின், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறை செய்தி அறிவிக்கப்பட்டது. ஊஹியவுக்கு என்ன அர்த்தமா? இறை செய்தி அறிவிக்கப்பட்டது. என்ன இறை செய்தியாக அறிவிக்கப்பட்டது? ஆஹ் என்ன? ஆ, அது கட்டளை. என்ன இறை செய்தியாக சொல்லப்பட்டது என்றால், அன்னஹு லை யுமின மின் கௌமிக இல்லா மன் கத் ஆமன், நம்பிக்கை கொண்டவர்களை தவிர இனி வேறு யாரும் ஈமான் கொள்ள மாட்டார்கள். இதுவரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளா நீங்க தாவா செஞ்சீங்க, இதுவரைக்கும் நம்பிக்கை கொண்ட கொஞ்ச நபர்களை தவிர இனி யாரு, இனி உள்ள அதிகமான மக்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். எனவே ஃபலா தப்தஇஸ் பிமா கானு யஃஅலூன், அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய செயல்களை பார்த்து நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். சரிங்களா? நீங்கள் நிராசை ஆகிவிட வேண்டாம். வஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா வ வஹீனா, இதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளை. நூஹே, நீங்க என்ன செய்யுங்கள், நம்முடைய கண் பார்வைகளுக்கு முன்பாக வஹீனா, நம்முடைய வஹி இறை செய்தியின் மூலமாக, கட்டளையின் மூலமாக கப்பலை நீங்கள் செய்யுங்கள். நம்முடைய பிஅயுனினா, நம்முடைய கண்களுக்கு முன்பாக, மேலும் நம்முடைய வஹியின் மூலமாகவும் நீங்கள் என்ன செய்யுங்கள், கப்பலை கட்டுங்கள். கப்பலை கட்டும்போது அந்த சமயத்துல நீங்க என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் பரிகாசம் செய்யக்கூடியவர்கள் பரிகாசத்தின் அடிப்படையில் நீங்க அவங்ககிட்ட பேசிக்கொண்டிருக்க தேவையில்லை. அதே போல வலா துஹாத்திபினி ஃபில்லதீன ஸலமு, அநியாயம் செய்துவிட்ட மக்கள் விஷயத்தில் என்னிடத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இனி செய்ய வேண்டாம். இன்னஹும் முக்ரகூன், நிச்சயமாக அவர்கள் மூழ்கடிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆஹ் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்களாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தாவா பண்ணாங்க, அவங்க ஏற்றுக்கொள்ளல, கொஞ்ச நபர்கள் தான் ஏற்றுக்கொண்டார்கள். இனி ஏற்றுக்கொள்ளாத மக்களை பற்றி என்ன செய்யாதீங்க, இனி என்னிடத்துல பேச வேண்டாம். நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாத மூமினாக இல்லாத அந்த மக்கள் முக்ரகூன், மூழ்கடிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கூறினார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை கட்டும்போது அந்த தலைவர்கள் எப்படியெல்லாம் கேலி செஞ்சாங்க, அப்படி கேலி பரிகாசம் செய்யும் போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி பொறுமையுடன் நடந்து கொண்டார்கள் என்ற விஷயங்களை எல்லாம் அடுத்த வாரம் பார்ப்போம். அதே போல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் ஈமான் கொண்டாரா இல்லையா, அவருக்கு ஏற்பட்ட தண்டனை என்ன, அவர் என்னவாக ஆனார் என்ற செய்திகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பார்ப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.